தமது சிறகால் என்னை மூடி காத்து நடத்துவார். தமது சிறகால் என்னை மூடி காத்து நடத்துவார். அவரது வசனம் ஆவியின் பட்டயம் எனது கேடகம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாங்கள் வந்து நான் மூவர்சன்பேட்டிலேருந்து வரேன். என் பேர் மிஸ்பா. மே ஃபிஃப்த்து வந்து நாங்கள் ஒரு கல்யாண வீட்டுக்கு போனோம். நார்மலாக எப்போவுமே எங்கள் அண்ணன் ஒரு பக்கத்தில் ஒரு தெரிஞ்சவங்ககிட்ட ஒரு கார் வாங்கிட்டு அங்கே போனால் எப்போவுமே அவங்ககிட்ட தான் கார் வாங்குவோம். அதே மாதிரி அவங்ககிட்ட கார் வாங்கிட்டு நாங்கள் அங்கேருந்து கடந்து சென்றோம். குடும்பமாக யாரெல்லாம்னா நான், எங்கள் பெரிய அண்ணன், எங்கள் அண்ணி, அப்புறம் சின்ன அண்ணி, கிட்டத்தட்ட அஞ்சு பேர் பெரியவங்க எல்லாரும் ட்ராவல் பண்ணோம். சின்ன பிள்ளைங்க ஒரு அஞ்சு பேர் இருந்தோம். எப்பவுமே எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எங்கே கிளம்புனாலும் ப்ரேயர் பண்ணிட்டு தான் கிளம்புவாங்க. நான் ப்ரேயர் நம்ம சர்ச்சில் உள்ள ப்ரேயர் ஆயில் வந்து எல்லாத்துக்கும் போட்டு விட்டுட்டு தான் எங்கேனாலும் கிளம்புவோம். நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டு வெள்ளாரன் விலைக்கு செல்லணும். எங்கள் ஊரில் உள்ள கல்யாண வீட்டுக்காரங்களுக்கு போகிறோம். அங்கே போனோடனே எங்கள் அண்ணன் சொல்கிறான், நம்ம வந்து வேனில் போயிருவோமான்னு கேட்கான். நாங்கள் சொன்னோம், இல்லை நம்ம சீக்கிரம் வரணும்னா காரில் போனாதான் சீக்கிரம் வர முடியும், அதனால நம்ம கார்லேயே போவோம்னு சொல்லிட்டு அஞ்சு பேரும் எங்கள் அம்மா எல்லாரும் சேர்ந்து கிளம்பி போயிட்டோம். அப்பவும் சொல்கிறான் எங்கள் அண்ணன், எங்கள் ஊரை கடந்து செல்லும் போச்சுல சொல்கிறான் ஸ்பீடாக போய் போவோம் அப்படிங்க. உடனே எங்கள் அம்மா வாயிலேருந்து வந்த ஒரே ஒரு வார்த்தை, இல்லை ஜீவா நீ மெதுவாகவே போ அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டாக சாத்தாங்குளத்தை தாண்டவும் நான் சொன்னேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்னன்னு தெரியல அப்படின்னு. உடனே எங்கள் அண்ணன் உடனே நிப்பாட்டி சொன்னா, நீ ஜெபம் பண்ணு பாப்பா அப்படின்னா. ஒரு ரெண்டு நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு மறுபடியும் நாங்கள் அங்கேருந்து கிளம்பி போயிட்டோம். கரெக்டாக சாத்தாங்குளத்தை தாண்டும் ஒரு பைபாஸ் ரோடு, பெரிய bypass road, car side wheel வந்து வெடிச்சிட்டு, பின்னாடி உள்ள வீல் பேக் வீல் வந்து வெடிச்சிட்டு பயங்கர சவுண்டு. உயிரே போயிட்டுன்னு தான் நினைச்சோம், எல்லாரும் எங்கேயோ கவலை போகுதுன்னு தான் நினைச்சோம். ஆனா உண்மையிலே அவன் வந்து ரொம்ப ஸ்லோவா போனான், ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு அந்த அந்த ஸ்லோவில தான் போனான். அதனால என்ன ஆயிட்டுனா பக்கத்துல ஒரு குழி, விழல, வண்டி விழல, அப்படியே பிரேக் போட்டும் நிக்கல, ஒரு இருபது இருபத்தஞ்சு அடி தள்ளி தான் போய் நின்னுச்சு. ஆண்டோடைய பெரிதான கிருபை. அதுல இருந்து ஆண்டவர் பெரிய ஒரு பாதுகாப்பு ஆண்டவர் கட்டளையிட்டாரு. மறுபடியும் இன்னொரு டயர் போட்டு அங்கிருந்து கடந்து செல்ல தேவன் எங்களுக்கு கிருபை செஞ்சாரு. அதுக்கப்புறம் நடந்த ஒரு சில விஷயங்களை கேட்கும் போச்சுல தான் நினைச்சோம், ஆண்டவர் எவ்வளவு அருமையாய் நம்மளை பாதுகாத்து கொண்டாருங்கிறது அந்த நேரம் தான் எனக்கு தெரிஞ்சுட்டு குடும்பமாய் பாதுகாத்த தேவனுக்கு நன்றி.
ஆமென். அல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம்.